அமைதியில் என்றும் வாழ்பவா, அருளை தினமும் பொழிபவா, ஆற்றல் எம்மில் இருப்பவா, ஆனந்த துதியில் மகிழ்பவா.
என்றும் வாழ்பவா ஆராதனை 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 பாலனே ஆராதனை
எம் ஆராதனை
ஆராதனை ஆராதனை மீட்பரே
ஆராதனை. தூய ஆவி தந்தவா, தூய நல் மனதில் திகழ்பவா, துன்பத்தின் சூழல் அணைப்பவா, துணையாய் என்றும் இருப்பவா.
ஆராதனை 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 ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ஆராதனை எம்பாலனே ஆராதனை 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 மீட்பரே ஆராதனை.
மீட்பரே. எம்மை படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் நல்ல தேவனே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம், ஆராதிக்கின்றோம். தேவரீர் தாமே உமது பிரசன்னத்தை தந்து கொண்டிருக்கிறீர். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம் உண்டாவதாக. இந்த வருடத்தின் மாதத்தின் முதல் வெள்ளி மாலையிலே நாங்கள் எங்கள் ஆராதனை, நன்றி, துதி, தோத்திரம் அனைத்தையும் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், வழிபாடுகளில் பங்கேற்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். எம்முடைய ஜெபங்கள், பாடல்கள், பக்தி முயற்சிகள் அனைத்தும் எங்களை உம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பதாக. நீரே எங்கள் நல்ல ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும், துணையாயிருக்க எங்களுக்குள்ளும், பாதுகாவலருக்கு எங்களுக்கு பின்னும் இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம்.
நான் கண்டேன். என் இறையவனே, உம் மகத்துவம் நான் கண்டேன். நீர் மனிதனில் காட்டிய அளவில்லா அன்பின் மகத்துவம் நான் கண்டேன். மகத்துவம் நான் கண்டேன்.
நான்
நீர் மனிதனில் காட்டிய அளவில்லா அன்பின் மகத்துவம் நான் கண்டேன்.
அளவில்லா மகத்துவம்.
மகத்துவம் நான் கண்டேன்.
Cast your kindly light upon your faithful Lord, we pray, and with the splendor of your glory, set their hearts ever aflame, that they may never cease to acknowledge their Savior and may truly hold fast to him, who lives and reigns with the Holy Spirit, one God, forever and ever. Amen. ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். என்று சிமியோன், ஜான் நப்பாம், முஸ்லின், நியூமேன் என்னும் புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். இன்றைய கருத்து தீம் வாரும் வந்து பாரும். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபிடிக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் எலிசபெத் ஃப்ரம் பாண்டிச்சேரி.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டறிந்த செய்தி இதுவே. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். காயினைப் போல் நீங்கள் இராதீர்கள். அவன் சகோதரனுடைய செயல்கள் நேர்மையானவையாக இருந்தன. அன்பு கொண்டிராதோர் சாவிலேயே நிலைத்திருக்கின்றனர். தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் அனைவரும் கொலையாளிகள். எந்த கொலையாளியிடமும் நிலைவாழ்வு இராது என்பது உங்களுக்கு தெரியுமே. கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோம். உலக செல்வத்தை பெற்றிருப்போர் தம் சகோதர சகோதரிகள் தேவையில் விழுவதை கண்டும் பரிவு காட்டவில்லை என்றால் அவர்களிடம் கடவுளின் அன்பு எப்படி நிலைத்திருக்கும்? செயலில் உண்மையான அன்பை விளங்க செய்வோம். அன்பார்ந்தவர்களே, நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதிருந்தால் நாம் கடவுள் திருமுன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்ச்சி பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. புலர்ந்தது நமக்கு புனித நாள். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர். ஏனெனில் உலகின் மீது எழுந்தது பேரொளி இன்றே. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இவரே மாட்சியும். அக்காலத்தில் இயேசு கலிலேயா செல்ல விரும்பினார். அப்போது அவர் பிலிப்பை கண்டு, என்னை பின் தொடர்ந்து வா என கூறினார். பிலிப்பு நத்தானியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தைச் சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார். அதற்கு நத்தானியேல், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப் அவரிடம் வந்து பாரும் என்று கூறினார். நத்தானியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ராயலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தானியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ராயேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றையும் காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். You are the Son of God. நீர் கடவுளின் மகன். Saint Ambrose quotes, only Jesus Christ means everything for us. Happy the man who waits for him. You have made us for yourself, O Lord, and our hearts are restless until they rest in you. In the evening of this life, I shall appear before you with empty hands, for I do not ask you, Lord, to count my works. All our justice is blemished in your eyes. I wish then to be clothed in your own justice and to receive from your love the eternal possession of yourself. இயேசு குருடருக்கு பார்வை அவர், எளியோருக்கு வலிமை அவர், அறியாதோருக்கு உண்மை அவர், பசித்தோருக்கு உணவு அவர், மரித்தோருக்கு வாழ்வு அவர். ஜெபம். Heavenly Father, through your Son Jesus Christ, you have opened the way to heaven for us. Reveal yourself to me that I may glorify you in my daily life. May I always find joy in your presence and never lose sight of the kingdom of heaven. விண்ணக தந்தையே இறைவா, உம் திருமகன் வழியாக வானக வாயிலை திறந்துள்ளீர். உம் மகத்துவத்தை எமக்கு காட்டியருளும். அதனால் உம்மை எந்நாளும் மகிமைப்படுத்துவேனாக. உம் விண்ணக அரசையே உற்று நோக்கி உம் பிரசன்னத்தில் ஆனந்தம் அடைவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். நற்கருணைநாதர் முன்னால் செபிப்போம். இயேசுவின் திரு இதயமே, கிறிஸ்துவ குடும்பங்களுக்கு நீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றி அறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திருவிதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது திரு இதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமன்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருத்தாப்புகளுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இதயமே, சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த பகுதியில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவளை ஆசீர்வதியும், அவருடைய இதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். தெய்வ இயேசுவே, முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்திருளும். ஆமேன். இயேசுவின் திரு இதயமே, என் நம்பிக்கை உமது பெயரில் வை. இயேசுவின் திரு இதயமே, நம்பிக்கை உமது பெயர். இயேசுவின் திரு இதயமே, இறைவா, இந்த வியத்தகு அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உமை மன்றாடுகிறோம். இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். போற்றி போற்றி போற்றி. நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. O God, who touches through our partaking of your sacrament, work, we pray, the effects of your power in our hearts, that we may be made fit to receive your gift through this very gift. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
என் சிநேகமாயிரும். என்னில் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்தீரு.
எல்லோருக்காக
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கு. நற்கருணை ஆண்டவர், நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good evening and God bless all of you.